சாதுரியமிக்க ரிஷப ராசி ரிஷப லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. கடந்த நிகழ்ச்சியில நம்ம மேச ராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு உடல் நலமும் மனநலமும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தேன். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எந்த விதமான நோய்கள் வரும், என்ன மாதிரி உணவு அவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறத போன பகுதியில் பார்த்தோம். இந்த பகுதியில வந்து ரிஷப ராசி ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எந்த விதமான உடல் தொந்தரவுகள் வந்து அவங்க எப்படி அதை சமாளிக்கணும், அது மாதிரி அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம் எப்படி மாத்திக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இதுல பார்க்க போறோம். பொதுவாக ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க நல்ல ஆரோக்கியமான உடல் நலத்தை உடையவர்களா? நிச்சயமா. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்காரங்க இயல்பாகவே நல்ல ஆரோக்கியமான உடல் அமைப்பை உள்ளவங்க தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்காரங்களோட உடல் அமைப்பும் அவங்களோட உடல் பலமும் லைட்டா மேலோட்டமா செய்யற வேலைகளுக்கு தகுந்த மாதிரி இருக்குமா, அல்லது கஷ்டமான கடினமான வேலைகளை செய்யற அளவுக்கு இருக்குமா? இவங்களோட உடல் அமைப்பு எப்பவுமே எந்திரங்களை இயக்குறாங்க பாத்தீங்களா, எந்திரங்களை இயக்கணும் கொஞ்சம் அதிகமான பலம், அந்த ஃபோர்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா, அது இருக்கும். கஷ்டமான வேலைகளை செய்யறது மாதிரி அவங்க உடல்ல வந்து அந்த ஃபோர்ஸ், அந்த பலம், அந்த கிரிப் இருக்கும். அந்த மாதிரி வேலைகளுக்கு இவங்க ரொம்ப தகுதியுடையவர்களா இருப்பாங்க. அந்த மாதிரி வேலைகளை தேர்ந்தெடுத்து இவங்க செய்வாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க கஷ்டமான வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஏற்படுவதாலும் இவங்க உடல் அமைப்பு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுவதால் இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? இவங்களுக்கு வந்து கஷ்டமான வேலைகளில் ஈடுபடுறதுனால எந்த பாதிப்புமே வராது. இவங்களுக்கு அது நல்ல ஒரு பழக்கப்பட்ட விஷயமா இருக்கும். அதை எப்படி செய்யணும், அதாவது கடினமான ஒரு பாரத்தை தூக்குற விஷயம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற நெளிவு சுழிவு இவங்களுக்கு தெரியும். அதனால இவங்களுக்கு வந்து அது பாதிப்பாவே தெரியாது. ரிஷப ராசி ரிஷப லக்கணக்காரங்களை உடல் உபாதைகளையும் தொந்தரவுகளையும் ரொம்ப பெருசா எடுத்துக்குவாங்களா? அது பெருசா எடுத்து அழட்டிக்குவாங்களா? இவங்க வந்து உடல் உபாதைகள்ல வந்து தொந்தரவுகளையும் மற்ற ராசிக்காரங்களை போல இவங்க அவ்வளவு பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, அவ்வளவு பெருசா அதை கண்டுக்க மாட்டாங்க.
மற்ற ராசிக்கு ராசிகளை கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து அது ஒரு பெரிய இதா எடுத்துக்க மாட்டாங்க. ரிஷப ராசி லக்னத்துக்காரத்தை பார்த்து அவங்கள பார்த்து ரிஷப ராசி லக்னக்காரங்களை பார்த்து ஒருத்தர் வந்து நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப உடம்பு தளர்ச்சியா இருக்கிறீங்களே, ரொம்ப தள்ளாமையா இருக்கிறீங்களே அப்படின்னு மத்தவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா இவங்க அதுக்கு என்ன சொல்லுவாங்க? இவங்க எப்பவுமே உடல் தளர்ச்சியும் தன்னுடைய தள்ளாமையை பத்தியும் மத்தவங்க காட்டிக்கவே மாட்டாங்க. அது இவங்களுடைய ஸ்பெஷல் குணம். வயசான வாட்டி கூட அவங்கள யாராவது இவங்க தடுமாறுவாங்கன்னா கை பிடிக்க போனா கையை விடுன்னு சொல்லிட்டு நவுத்தி விட்டுருவாங்க. இவங்க அப்படியே அது தெரியாத மாதிரியே மெயின்டைன் பண்ணுவாங்க. மத்தவங்க அதை பத்தி சொன்னாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. உங்களால இது முடியாது, உங்களால இது செய்ய முடியாதுன்னு சொன்னாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதை பத்தி காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. இவங்க தன்னோட உடல் தளர்ச்சியும் தள்ளாமையும் மற்றவர்கள்ட்ட காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்க அவங்களுக்கு வரக்கூடிய உடல் நோய்களை உடனே மத்தவங்ககிட்ட சொல்லுவாங்களா? எனக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா? இப்ப இந்த கும்ப ராசிக்காரங்களாம் ஒரு பட்டியல் போட்டே கொடுத்துருவாங்க. எனக்கு இப்படிங்க இப்படிங்க அப்படி கூட இருக்கவங்களாம் தெரிஞ்சுங்க, குடும்பத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த ரிஷப ராசி லக்கணக்காரங்க சொல்லுவாங்களா? இவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கு அப்படின்னா அது வெளியே சொல்லாமையே ரொம்ப காலத்துக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க, ஆனா அது வெளியே காமிச்சுக்காமையே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச சில கிளைண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சுகர் வந்தது வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் வாழ்க்கை துணைவர்கிட்டே சொல்லாம மெயின்டைன் பண்ணி அப்புறம் டாக்டர்கிட்ட போகும்போது உங்க ஒய்ஃப் சரியா மருந்தெல்லாம் சாப்பிட்றாங்களா அப்படின்னு என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு சுகர் இருக்க அப்படின்னு சொன்னோட்டு அப்படியா அப்படின்னு அவங்க அஞ்சாறு வருஷமா சுகர் பேசுனாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வீட்டுல வந்து கேட்ட வாட்டி தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே காட்டிக்காம இருப்பாங்க. தனக்கு இருக்க நோயை வந்து வெளியே காமிச்சுக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ரிஷபராசி லக்கணக்காரங்க உடல் தொந்தரவுகள்ல இருந்து இவங்க விரைவில் வெளிப்பட்டு வந்துருவாங்களா? அதுல இருந்து விடுபட்டு சீக்கிரமா வருவாங்களா? இவங்க வந்து உடல் தொந்தரவுகள்ல இருந்து நோயிலிருந்து மந்தமா தான் விடுபடுவாங்க. நோயிலிருந்து வேகமா வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா முதல்ல அது மத்தவங்களுக்கு தெரியாம மறைக்கிற பழக்கம் இவங்ககிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் அதை பத்தி ரொம்பவும் கவலைப்பட்டுக்காம இவங்க வந்து இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அது ரெண்டுமே இவங்களுக்கு வந்து அது வந்து வெளியே தெரியாம மறைச்சதுனால அவ்வளவு சீக்கிரமா அதுல இருந்து வெளியே வர முடியாது. ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க அதிகமா நோய் வாய்ப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூறலாமா? அப்படின்னு சொல்லலாமா? இல்ல, இவங்க வந்து அதிகமா நோய் வாய்ப்பட மாட்டாங்க. நோய்வாய்ப்படும் போது அதுல இருந்து வெளியே அதை சொல்ல மாட்டாங்க. வெளியே வந்து விரைவா அதை சொல்ல மாட்டாங்க, லேட்டா தான் சொல்லுவாங்க. ஆனா இதுல ரெண்டு விஷயம், அதை வெளிப்படுத்துறவங்க வந்து அதுல இருந்து சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க. அதை வெளிப்படுத்தாம அப்படியே மறைச்சு வச்சிருக்கவங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் வெளியே வர மாட்டாங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்கள்ல வந்து சில பேர் நோய்வாய்ப்படாமலேயே இருக்கிறாங்க, அவங்க நோய் வர்றதில்லை. அதுக்கு என்ன காரணம்? அவங்கள சில பேருக்கு வந்து நோய் நோய் படுறதே இல்லை, அவங்க நோய் வர்றதில்லை, உடல் தொந்தரவு வர்றதில்லை. அதுக்கு என்ன காரணம்? இவங்கள வந்து பல பேருக்கு வந்து கடன் இருக்கும், கவலையும் இருக்கும். இது ரெண்டும் இவங்களுக்கு அடிக்கடி வரும். யாருக்கு கடனும் கவலையும் இவங்களுக்கு அதிகமா இருக்குதோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அந்த கடனும் கவலையும் அதிகமா ஏற்படுறவங்களுக்கு வந்து நோய் நொடிகள் அதிகம் வர்றதில்லை. ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்களுக்கு அதிகமா ரத்த சம்பந்தமான தொந்தரவுகளும் ஜீரண கோளாறுகளும் ஏற்பட்டது. அது ஏன்? இவங்க ரொம்ப அதிகமான உழைப்பாளிகள், நல்ல உழைப்பு அதிகமா இருக்கும், உழைப்பாளிகளா இருப்பாங்க. அதனால இவங்க வந்து நேரம் தவறிய உணவு இவங்க எடுத்துக்குவாங்க. பாதி பேர் நேரம் தவறிய உணவு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ரத்த சம்பந்தமான தொந்தரவுகளும் ஜீரண கோளாறு ஏற்படுறது வந்து சகஜம். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு வாயு சம்பந்தமான தொந்தரவுகள் உண்டாகுமா? ஆமா, இவங்களுக்கு அடிக்கடி இடுப்பு பகுதி, கை கால் இதுல வந்து வாய்வு பிடிப்பு ஏற்படும். அந்த தொந்தரவுகள் இவங்களுக்கு அடிக்கடி உண்டாகும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க இவங்க எந்த மாதிரி உழைப்பை மேற்கொண்டிருக்காங்களோ, தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அந்த உழைப்புக்கு தக்க உணவை இவங்க நேரம் தவறாது கரெக்டா சாப்பிட்டுட்டு வந்தா நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாமா? நிச்சயமா. இந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்களுக்கு எந்த உடல் தொந்தரவு வந்தாலும் அதுல இருந்து அவங்க உடனே வெளியே வர்றதுக்கு அது உதவும். இந்த மாதிரி பழக்கம் இவங்களுக்குள்ள ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்குள்ள இருக்கவங்களுக்கு வந்து உணவு பழக்கத்தை மட்டும் சரி பண்ணிட்டாங்கன்னா நோயிலிருந்து உடனே வெளியே வந்துருவாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னம் பாதிப்படைஞ்சிருக்கு. அப்படி பாதிப்படைஞ்சிருந்தா குறிப்பா அவங்களுக்கு எந்த மாதிரி தொந்தரவு வரும்? ரிஷபராசி ரிஷப லக்னம் பாதிப்படைந்து இருந்தா அவங்களுக்கு வந்து தொண்டையில இரு பக்கமும் உள்ள நாளமில்லா சுரப்பிகள்ல தொந்தரவு வரும். தொண்டையில இரு பக்கமும் இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள்ல தொந்தரவு வரும். அப்படி வந்தாலே ராசி பாதிப்படைஞ்சிருக்கு, லக்னம் பாதிப்படைஞ்சிருக்கு நல்லா தெரிஞ்சுக்கலாம். அடிக்கடி தொண்டை அடைக்கும், பேசும்போது தொண்டை அடைக்கும். அப்படி வந்தாவே அந்த தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகள் அதிகம் வந்தாவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து நம்ம ராசி பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் பாதிப்படைந்திருந்தா மேலும் என்ன விதமான தொண்டையில சைட்ல இரு பக்கமும் நாளமில்லா சுரப்பிகளால பிரச்சனை வரும், தொண்டை அடைக்கும்னு சொன்னீங்க. மேலும் என்னென்ன தொந்தரவு வரும்? பொதுவா ரிஷபராசி லக்னம் பாதிக்கப்பட்டிருந்தா பல் சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். குறிப்பா பல்லுல இல்ல, பல் ஈறுகள்ல பிரச்சனை வரும். பல் ஈறுகள்ல வந்து அதிகமா பிரச்சனை வரும் ராசி பாதிக்கப்பட்டிருந்தா. தொண்டை, அப்புறம் மேல்வாய், மேல்வாயில தொந்தரவு வரும். கழுத்து சம்பந்தமான தொந்தரவுகள் உருவாகும். பல் ஈறுகள், தொண்டை, மேல்வாய், கழுத்து இது சம்பந்தமான தொந்தரவுகள் ராசி பாதிக்கப்பட்டிருந்தால் வரும். ரிஷப ராசி ரிஷப லக்கணக்காரங்க உடல் சூடாகி அதனால் அதிக காய்ச்சல்னால் அவதிப்படுவாங்களா? அல்லது உடல்ல வந்து நீர் ஜலதோஷம், நீர் சத்துல நீர் அதிகமாகி நீர் க கழிவுகள் அதிகமாகி ஜலதோஷத்தால அவதிப்படுவாங்களா? இவங்களுக்கு ஜலதோஷம் தான் அடிக்கடி உண்டாகும். அதே மாதிரி ரத்த குழாய்கள்லயும் இவங்களுக்கு பிரச்சனை அடிக்கடி உண்டாகும். ஜலதோஷமும் வரும், ரத்த குழாய்கள்லயும் பிரச்சனை வரும். ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்களுக்கு ஏன் இவங்களுக்கு கழுத்துல, குறிப்பா கழுத்துல அதிக பிரச்சனை வரும்னு சொல்றீங்க? கழுத்துக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? ரிஷபராசி கழுத்தை குறிக்குது, முகத்தையும் குறிக்குது. கழுத்திலும் முகத்திலும் இவங்களுக்கு வந்து அதிகமான தொந்தரவுகள் உண்டாகும். குறிப்பா கண்கள்ல வலி, அதுலயும் குறிப்பா இடது கண்ணுல வலி, முகத்துல பருக்கள் போன்ற தொந்தரவுகளும் இவங்களுக்கு வந்து வரும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு வயதான காலத்துல இவங்களுக்கு வரக்கூடிய முக்கியமான தொந்தரவு ஏதாவது ஒண்ணு முக்கியமான தொந்தரவுனா அது என்னவா இருக்கும்? வயதான காலத்துல ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான மிகப்பெரிய முக்கியமான தொந்தரவு மலச்சிக்கல். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க எந்த மாதிரி உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும்? இவங்க ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், என்ன மாதிரி உழைப்பு இருக்குதோ அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி உணவு இருக்கணும். உழைப்பு ரொம்ப கடினமா இருந்து உடம்புல இருந்து எனர்ஜி ரொம்ப அதிகமா செலவாக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஃபுட் எடுத்துக்கணும். உழைப்பு குறைவா இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உணவு இருக்கணும். அது மாதிரி தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அந்த உழைப்பின் தன்மை அதிகமா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இப்படி உணவு முறையை வந்து உழைப்புக்கு தகுந்த மாதிரி அந்த உணவு முறைகளை வந்து எனர்ஜி கொடுக்குற உணவு முறைகளை அவங்க மாற்றி அமைச்சிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உணவு முறைகளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். அப்படி வச்சாங்கன்னா இவங்க நோயை வந்து ஈஸியா வராம அதுல இருந்து தவிர்த்துக்கலாம். ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்க குறிப்பா எந்த உணவை சாப்பிடக்கூடாது? இவங்க வந்து நிச்சயமா அதிகமான புளிப்பான உணவை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அசிடிட்டி வந்து இவங்க கூடவே பிறந்தது. புளிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அதை சாப்பிட்டோன்னே வலது பக்கம் படுக்கிறது, சாப்பிட்டு அது வந்து ஓரளவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து போய் படுக்க போறது, இதெல்லாம் இவங்க இவங்க வந்து பண்ணவே கூடாது. சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரமாச்சும் இவங்க வந்து படுத்து ரெஸ்ட் எடுக்கிறத தவிர்க்கணும். அதே மாதிரி படுக்கும்போது இடது பக்கம் இது பண்ணி படுக்கிறது தான் உங்களுக்கு முக்கியம். வலது பக்கம் திரும்பி அந்த கல்லீரல் இருக்க பக்கம் இந்த பக்கம் இவங்க வந்து படுத்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த புளிப்பு அசிடிட்டி வந்து உடனே தூங்கும்போது கூட வந்து டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. அதனால இவங்க புளிப்பான உணர்வு வந்து உணவு வந்து அறவே தவிர்க்கணும். அது மாதிரி கிழங்கு வகைகளையும் இவங்க தவிர்க்கணும். கிழங்கு வகைகளையும் ரொம்ப அதிகம் சாப்பிடக்கூடாது. ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்க குறிப்பா இவங்க எந்த உணவை அதிகம் சேர்த்துக்கணும்?
இவங்க வந்து பச்சை காய்கறிகளை நல்லா நிறைய சாப்பிடணும். பச்சை காய்கறி சாப்பிடக்கூடிய காய்கறி இருக்குல்ல, அந்த மாதிரி காய்கறிகள் வந்து நிறைய அவங்க வெள்ளரி, கேரட்டு, இது மாதிரி பச்சை காய்கறிகள், முட்டைக்கோசு, இது மாதிரி பச்சையா சாப்பிடக்கூடிய காய்கறி, வெண்டைக்காய், இந்த மாதிரி சாப்பிட கறிகளை வந்து நிறைய அவங்க வந்து எடுத்துக்கணும். நவதானியங்கள் சாப்பிடலாம், முளப்பு கட்டிய தானியங்களையும் இவங்க சாப்பிடலாம். அதுல குறிப்பா துவரை வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லது. துவரை, கடலை, பயிறு இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை சேர்த்துக்கிட்டா இவங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு இவங்கள வந்து அநேகமான பேருக்கு நீரிழிவு நோய் அப்படிங்கிற சர்க்கரை நோய் வருது. அது ஏன்? இவங்களை அதிகமான பேருக்கு அதுக்கு இருக்கும். அதுக்கு காரணம் என்ன? இவங்க லக்னாதிபதி சுக்கிரன் தான் காரணம். இவங்க லக்னாதிபதி சுக்கிரனு நோயை குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆகிறார். அதனாலதான் கடன், நோய், எதிரி மூணையும் குறிக்கிற இடம் ஆறாம் இடம். அதனாலதான் கடன் கவலை இருக்கவங்களுக்கு நோய் வர்றதில்லை, கடன் கவலை இல்லாதவங்களுக்கு நோய் கண்டிப்பா வரும். அதனால வந்து ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆகிறதுனால அவர் நீர் கிரகம், சந்திரன் மாதிரி அவரு ஒரு நீர் கிரகம். அதனாலதான் நீரிழிவு போன்ற நோய்கள் வந்து இவங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி வந்து இவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இவங்களுக்கு இருக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க குறிப்பா தவிர்க்க வேண்டிய இன்னொரு உணவு என்ன? எந்த உணர்வு? ஏற்கனவே நம்ம புளிப்பானதெல்லாம் தவிர்த்தணும்னு சொல்லியிருக்கோம், கிழங்கு வகையை தவிர்த்திருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இன்னும் வேற என்னத்தை இவங்க தவிர்க்கணும்? இனிப்பு தான். இவங்க இனிப்பு பண்டங்களை குறைவா தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டாங்க, இனிப்பு சாப்பிட்டாங்க, உடனே பயிற்சி, நடைப்பயிற்சி, அந்த இனிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நடைப்பயிற்சி எல்லாம் பண்ணி அதை சரி பண்ணிட்டு தான் இவங்க வந்து அடுத்த வேலையை பார்க்கணும். அதனால இனிப்பு வந்து இவங்க வந்து சாப்பிட்டா மாத்திரை எடுத்துக்கிறவங்களா இருந்தா ஒண்ணு அதுக்கு பாதுகாப்பா மாத்திரை எடுத்துக்கணும், இல்லைன்னா பயிற்சி பண்ணி அதை சரி பண்ணிக்கிறவங்களா இருந்தா பயிற்சி பண்ணி அதை சரி பண்ணிக்கணும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க தன்னுடைய உடலுக்காக எடுக்கும் பயிற்சிகள்ல குறிப்பா நடைப்பயிற்சி, வாக்கிங், அது மட்டும் தான் அதிகமா எடுப்பாங்க. அது மட்டும் தான் அதிகமா எடுப்பாங்களா, இல்ல யோகாசனங்கள் போன்றவற்றை செய்வாங்களா? நடைப்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, இல்ல யோகாசனங்கள் போன்ற மற்ற பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? இவங்களுக்கு வந்து உடலுக்கு நன்மை தரக்கூடிய அனைத்து பயிற்சிகளும் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க, அது செஞ்சும் பார்ப்பாங்க, அது இதுல இருக்க நன்மைகளும் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அது என்னதான் செஞ்சாலும், அது என்னதான் இவங்க பார்த்து புரிஞ்சிட்டாலும் இவங்க விரும்புறது வந்து நடைப்பயிற்சி மட்டும்தான். நடக்கிறது சும்மா சலிக்காம நடப்பாங்க. அதுலதான் இவங்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்கும். இவங்க நடக்கிறதுல வந்து சலிக்கவே மாட்டாங்க. எவ்வளவு தூரம்னாலும் அதை நடந்து போறது, அதை நடக்காம இருக்க மாட்டாங்க. அடிக்கடி எந்திரிச்சு நடக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு நடைப்பயிற்சி மட்டும் ஏன் அதிகமா பிடிக்குது? அதுக்கு என்ன காரணம்?
நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரோடு ஓரமா ஒரே மாதிரி ஒரே டைமிங்ல அப்படியே காலை வந்து அப்படியே ரோடிங் காலை அப்படியே அழகா எடுத்து வச்சு நடக்கிறவங்கள பார்த்திருப்பீங்க. அந்த காலை எடுத்து ஸ்டெப்பு கரெக்டா வைப்பாங்க. அதை எடுத்து வச்சு அப்படியே மேலோட்டமா நடக்க மாட்டாங்க. கால் நல்லா அப்படி இது பண்ணி நடக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நடந்துக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்க Rishabam தெரிஞ்சுக்கலாம். அவங்க ரொம்ப தூரம் நடந்து போறது விரும்புவாங்க. நடக்கலைன்னா என்னமோ இழந்த மாதிரி அவங்களுக்கு ஆயிடும். அவங்க எல்லாம் ரிஷப ராசி சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரிஷபத்தை வந்து மாடை குறிக்குது, மாட்டை. அந்த மாடு என்ன பண்ணும்? ஒரே மாதிரி சீரா இப்ப சந்தையில இருந்து அந்த காலத்துல சரக்கு வாங்கிட்டு வரும்போது மாட்டு வண்டி விட்டு ஒரே மாதிரி ஒரே டைமிங்ல எல்லா வண்டியும் ஒட்டுக்கா வரும். அந்த டைமிங் வச்சு ஒரே மாதிரி நடந்து நீண்ட தூரம் நடக்கிறது மாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு சலுப்பாக தெரியுதுல, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் அது. அது எவ்வளவு பெரிய பாரத்தையும் மாடு இழுக்குது இல்லைங்களா? அதனாலதான் அவன் கடினமான வேலைகள் செய்யறதுக்கு அவன் தயாராகும். ஒரு பாரமான வேலைன்னா அதுக்கு தயங்க மாட்டாங்க. கடினம் அதை டக்குன்னு தூக்குனா உடனே போய் தூக்க பார்ப்பாங்க. மத்தவங்க கூட ஐயோ இடுப்பு பிடிச்சிங்க அப்படிமா, இவங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அந்த நடக்கிறதுக்காக பழக்கமே இவங்களுக்கு வந்தது வந்து இவங்க ராசி வந்து மாடை குறிக்கிறதுனாலதான் இவங்க நடக்கக்கூடிய பழக்கம் வந்து. அதனாலதான் நடக்கிறது அதிக பிரியம். இந்த அதிகம் நடக்கிறதுனாலே இவங்க உடம்புல பல நோய்கள் வராம குணமாயிடும். இவங்களுக்கு தெரியாமையே அந்த நோய்கள் இவங்களை தாக்காம குணமாயிடும். அதனால நடக்கிறதுல இவங்க மன்னர்கள், நடை மன்னர்கள். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்கிட்ட வந்து நல்ல மென்று அப்படி நொறுங்க நொறுங்க சாப்பிடுற பழக்கம் இருக்குது. அது இருக்கும். அதை வச்சு அவங்கள பிரிக்கலாம். அந்த பழக்கம் உள்ளவங்க பழக்கம் இல்லாதவங்க பிரிக்கலாம். ஆனா அந்த பழக்கம் இவங்க இயல்பாவே அவங்க உடம்போடய இவங்களோட குணமாவே பிறந்தது. அதுக்கு என்ன காரணம்? இவங்க எப்பவுமே உணவை வந்து நல்லா நொறுங்க மென்னு சாப்பிடுவாங்க. அதை அப்படியே தூள் பண்ணி அதை வாயிலே அந்த சாரம் போய் அதை சப்புன்னு ஆகிற மாதிரி வச்சு அப்புறம் தான் முழுங்குவாங்க. அது மாதிரி சாப்பிடும்போது வந்து மிகவும் ஆசுவாசமா சாப்பிடும்போது ரொம்ப ஆசுவாசமா உட்காந்துட்டு நல்லா டைம் எடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. இதற்கு என்ன காரணம்? அதுக்கும் மாடு தான் காரணம். மாடு சாப்பிடும்போது சாப்பிட்டோன்னு அந்த உணவை எடுத்து அப்புறமேட்டு அமைதியா உட்காந்துக்கிட்டு அதை அப்படியே அசை போட்டு அசை போட்டு அரைச்சு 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 நல்லா அரைச்சு தான் சாப்பிடும். கூழ் மாதிரி பண்ணி தான் சாப்பிடும். அதே பழக்கம் இவங்ககிட்ட இருக்கும். இந்த பழக்கம் ஒன்னே போதும் இவங்களுக்கு வந்து சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் வராம குணப்படுத்திடும். அதுதான் இவங்களுக்கு மருந்தே. ஆனா ராசி நல்லா அமைந்திருந்தா அவங்க நொறுங்க சாப்பிடுவாங்க. ராசி கெட்டு போயிருந்தா அவங்க வேக வேகமா சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு சர்க்கரை நோய் வரும். இதை வச்சு ராசி நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு நாமளே கண்டுபிடிச்சுக்கலாம். இந்த சாப்பிட்ற பழக்கத்தை வச்சும் நடைப்பயிற்சி செய்யற பழக்கத்தை வச்சும் இவங்க ராசி நல்லா இருக்கா அல்லது பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு மிக மிக சுலபமா தெரிஞ்சுக்கலாம். நேயர்களே, இதுவரையில் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பத்தியும் உணவு முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம வந்து பார்த்தோம்.
கடந்த நிகழ்ச்சியில மேச ராசி உடல் ஆரோக்கியம் உணவை பத்தி பார்த்தோம். இப்ப ரிஷபத்தை பார்த்தோம். அடுத்த பகுதியில வந்து மிதுன ராசியோட உடல் ஆரோக்கியமும் உணவும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.